வணக்கம். இறைஞான அமைப்பில் வந்து பேசுகிறோம். இன்று அன்பு என்பதை பற்றி பேசுவோம். ஏன்னா இன்னைக்கு கிடைக்காத விஷயமா இருக்குது அன்புங்கிறது. அன்பு ரொம்ப முக்கியமானது. ஒரு குழந்தைய அன்பாக வச்சுக்கிட்டால் மட்டும்தான் அது வளர முடியும். நீ என்ன தான் ஊட்டச்சத்து கொடுத்தாலும் அன்பு இல்லைன்னா வளர்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி. பார்த்துக்கணும். ரெண்டு குழந்தைய நீங்கள் வளர்த்தோம்னா தாயோடைய அரவணைப்பில் வர குழந்தைக்கும் தாய் வளர்க்காத குழந்தைக்கும் வித்தியாசம். என்ன புரதச்சத்து நீங்கள் கொடுத்தாலும் அதோடைய தன்மை கம்மியாக தான் இருக்கும். இன்றைக்கு வரைக்கும் அன்புக்கு ஒரு நூல் கிடையாது. அன்பு என்றால் என்னங்கிறதுக்கு ஒரு நூல் கிடையாது. அன்பை பற்றி இது வரைக்கும் கண்டுபிடிக்கல. அப்படி ஒரு அன்பை பற்றி ஒருத்தவங்க நூலோ ஒரு பதிவோ இருந்தால், அன்புனா இப்படித்தான் அப்படின்னு நினச்சி இருந்தால் அது உண்மையிலேயே அன்பாக இருக்காது. ஒரு உதாரணம், ஒரு அண்ணன் ஒரு தங்கச்சி ரெண்டு பேரும் இருக்கிறப்போ தங்கச்சி கேட்குறா அன்புனா என்னன்னான்னு கேட்குறா அண்ணங்கிட்ட. அண்ணன் ஒரு வார்த்தை சொல்கிறான், என் பாக்கெட்டில் டெய்லி சாக்லேட் எடுக்கிறேலப்பா அப்படிங்கிறான். ஆமாண்ணா அப்படிங்கிறான். எடுத்தாலும் திருப்பி நான் வைக்கிறேன்லப்பா அப்படிங்கிறான். அவ்வளோதான். இதை நீங்கள் விமர்சனம் பண்ணி இதுதான் அன்பான்னு கேட்டால் கூட அது அன்பு கிடையாது. பார்த்தா அது உணர வேண்டியது ஒரு பதிவே தவிர, ஒரு பதிவு பண்ண வைக்க வேண்டியதை தவிர இது அன்புன்னு கூட சொல்லிட முடியாதுங்க. அன்பே கடவுள்னு சொல்கிறாங்க, அது கூட கொஞ்சம் தவறாக தான் தெரியுது. அன்பு தான் கடவுள். பார்த்தா அன்பாக தான் இருக்கணும் அவன். அன்பே கடவுள்னா அப்புறம் கருணையே கடவுளுங்கிறதா, அப்போ சத்தியமே கடவுளுங்கிறதா, அப்படி வந்துக்கிட்டே இருக்கும். அன்பு தான் கடவுள். பார்த்தோம் அன்பே தான். அன்புக்கு தவிர அதுக்கு நிகரான வார்த்தை எதுவுமே கிடையாது. பார்த்தோம் அன்பும் மரணமும் ஒன்று. பார்த்தோம் ஒரு வகையில் பார்த்தா அன்பு இருந்தால் இருக்கும், இல்லாட்டி இருக்காது. பார்த்தோம் மரணம் இருந்தால் இருக்கும், இல்லாட்டி இருக்காது. உயிர் ஒரு துளி இருந்தாலும் மரணம் கிடையாது அதுக்கு பேர். ஏன்னா உயிரோடு தான் இருக்கீங்க. ஆனால் அன்பு எப்படின்னு கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் கொதிநிலைக்கு வந்தால் தான் எப்படி ஒரு ஆவி ஆகுதோ நீர், அந்த மாதிரி தான் அன்பு. பார்த்தோம் இல்லைங்க, அவர் மேலே தொண்ணூத்தஞ்சு விஷயம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் அன்பாக இருக்குது, அஞ்சு சதவீதம் மட்டும் வெறுப்பாக இருக்குது அவர் மேலே அப்படின்னா தயவுசெய்து இல்லைங்கிற பக்கம் தான் சேரணுமே தவிர இருக்குங்கிற பக்கம் ஒன்று முடிவு தான் அது. ஒன்று இருக்கும், இல்லாட்டி இல்லை. பார்த்துக்கோங்க. உங்கள் குழந்தை மேலே செலுத்துறது அன்புன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? என் குழந்தைய நான் அன்பாக வளர்த்தேன், அப்படி வளர்த்தேன், இப்படி வளர்த்தேங்கிறீங்களா? அதுவும் அன்புன்னு நினைக்கிறீங்களா? அன்பு தான் நம்ம நினச்சிட்ருக்கோம். உங்கள் குழந்தைய நேசிக்கிற மாதிரி பக்கத்து வீட்டு குழந்தைய நேசிச்சிருப்பீங்களா? கொஞ்சம் மனச மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள். உங்கள் குழந்தைய நேசிக்கிற அளவு அடுத்த பக்கத்து வீட்டு கலந்து குழந்தை ஒரு உடம்பு சரியில்லை உங்கள் குழந்தைக்கு, அதே மாதிரி உங்கள் பக்கத்து வீட்டு குழந்தைய அதே மாதிரி வச்சுக்கிறீங்களா? வேணா ப்ரேயர் பண்ணுறேன்ப்பா உன் குழந்தை நல்லா ஆகணும் அந்த வரைக்கும் வேணா போவீங்களே தவிர உங்கள் குழந்தைய ட்ரீட்மெண்ட் பார்க்குற மாதிரி அந்த குழந்தைய பார்க்க முடியுமா? கண்டிப்பாக முடியாது. ஆனால் மகான்களும் ஞானியும் எல்லாத்தையும் ஒரே மாதிரி தான் பார்க்குறாங்க. இதுதான் முழுமையான அன்பாக இருக்கும். இப்போ வள்ளலார்கிட்ட நம்ம என் ரெண்டு பேர் பத்து பேர் போனாலும் ஒரே மாதிரி தான் பார்ப்பார். பார்த்தோம் இதுதான் முழுமையான அன்பு. பார்த்தோம் அதனால தான் அவர் சொன்னார், வாடிய பயிரை கன்ற போதிலும் நானும் வாடினேன். ஒரு பயிர் வாடினதை கூட நினைக்கிறார்.
இதுதான் முழுமையான அன்பாக இருக்கும் பார்த்து. அப்போ உங்கள் குழந்தைகிட்ட வைக்கிறது அன்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா அன்பு கிடையாது, கருணை பார்த்து. அதுக்கான விளக்கம் தான் இப்போ நான் கொடுக்குறேன். உங்கள் குழந்தை மேலே செலுத்துறது அன்பு கிடையாது, கருணை பார்த்து. காரணம் என்னென்னா, குழந்தை பிறந்த குழந்தை என்ன செய்ய முடியுங்கிறீங்க, அதனால் இயலாமையில் இருக்குது. அது மேலே நீங்கள் கருணை தான் காட்டுறீங்க. அந்த பிள்ளை வளரணும் வாழணும் அப்படிங்கிற கருணை காட்டுறீங்க, தெரியல அன்பு காட்டலை. அன்பு காட்டுறதா எல்லா பிள்ளைகிட்டையும் அதே மாதிரி காட்டியிருக்கணும் பார்த்து. நீங்கள் ஒரு இலையை மட்டும் நீங்கள் எப்படி நேசிக்க முடியும்? ஒரு மரத்தில் அந்த மரம் நிற்கிறது ஒரு காம்பில், காம்பு நிற்கிறது, அந்த இலை நிற்கிறது ஒரு காம்பு, காம்பு நிற்கிறது கிளை, கிளை நிற்கிறது மரம், மரம் நிற்கிறது ஆடி அடிமரம், அடிமரம் நிற்கிறது வேறு, வேறு நிற்கிறது ஆணி வேறு, ஆணி வேர் நிற்கிறது சல்லி வேறு, சல்லி வேர் நிற்கிறது பூமி, பூமி நிற்கிறது அண்டத்தில், அண்டம் நிற்கிறது பேரண்டத்தில். கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். ஒரு இலையை பிடிச்சா பேரண்டம் வரைக்கும் நம்ம லிங்க் இருக்குது. அந்த மாதிரி ஒரு இணைப்பில் தான் நம்ம வாழணுமே தவிர என் பிள்ளை மட்டும்தான் எனக்கு அப்படின்னா அது எப்படி அன்பாகும்? இந்த லவ் பண்ணுறவங்க கூட சொல்லலாம், காதல் பண்ணுறவங்க கூட சொல்லலாம், என் காதலி மாதிரி கிடையாது காதல் மாதிரினா அது நடிப்பாக தான் இருக்கும். எல்லாரையும் நேசிக்கிறவங்க அவனையும் நேசிக்க போகிறாங்க. அன்புங்கிறது எப்படி இருக்குங்கிறீங்க? ஒரு மழை தண்ணி விழுகுது, இவன் நல்லவன் கெட்டவன் பார்த்துட்டா மழை தண்ணி விழுகுது. ஒரு காற்றடிக்குது, ஒரு தென்றல் காற்று வீசுது, இவன் நல்லவன் கெட்டவன் நான் பார்த்துட்டு வீசுது. ஒரு சூரிய ஒளி இருக்குது, நல்லவங்க மேலே கெட்டவங்க மேலே பார்த்துட்டா வீசுது. அதுதான் அன்பு பார்த்து. ஒரு மழை தண்ணி விழுகுது, ஒரு வண்டல் மண் மேலே விழுகுது, ஒரு செம்மண் மண் மேலே விழுகுதுன்னா தன்மயமாக ஆகுமே தவிர அந்த வண்டல் மண் மாதிரி போகும், ஒரு செம்மண் மாதிரி மண்ணுடைய கலருக்கு தான் அது மாறுமே தவிர அதோடைய சுயத்தை அழித்து அதுவாக ஆகுதில்ல. இது அன்பு வேறு மரியாதை வேறு, அதையும் போட்டு குழப்பிடாதீங்க. அன்பு வேறு மரியாதை வேறு. அப்போ உங்கள் குழந்தை மேலே காட்டுறது அன்பா கருணையான்னு கேட்டால் முழுக்க முழுக்க அது கருணை மட்டும்தான் பார்த்துக்கணும். அன்புங்கிறது அப்படிப்பட்ட ஒரு விஷயம் பார்த்துக்கணும். எல்லாரையும் நேசிக்கிறவங்க உங்களையும் நேசிக்க தான் போகிறாங்க. ஏன் உங்களை மட்டும் நேசிக்கணும் நீங்கள் விரும்புகிறீங்க, நீங்கள் அவரை மட்டும் நேசிக்கணும்னு நினச்சா அது நேசிப்பு எப்படி இருக்கும், அது எப்படி அன்பாக இருக்கும்? ஒரு தலட்ச பட்சமாக தான் அது வரும். அது வரவே வாய்ப்பே கிடையாது. அன்புங்கிறது நீக்கமற எங்கேயுமே நிறைஞ்சிருக்காது. ஒரு பொருளாக இருக்கட்டும், எல்லாத்தையும் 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 நேசிக்கணும், எல்லாத்து மேலேயும் அன்பு செலுத்தணும், எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தணும். அதுதான் முழுமையான அன்பாக இருக்கும். ஒரு குழந்தையை அணைக்கும் போது இருக்கிற அந்த சுகம்தான் பார்த்து அதை எப்படி நீங்கள் வெளிப்படுத்த முடியும்? ஒரு இனிப்பை சாப்பிட்டு அந்த இனிப்பை எனக்கு வார்த்தை மூலமாக சொல்லணும்னா அதை எப்படி சொல்ல முடியும்? அவ்வளோ உன்னதமானது அன்பு பார்த்து. அன்பை சொல்ல முடியாது, அதை உணர்த்த தான் முடியும், காட்டக்கூட முடியாது. நான் உன்கிட்ட அன்பாக இருக்கேன்னு சொல்லிட்டாலே அது தவறு. அன்பை கொடுக்கறது வாங்குறது அது ஒன்றும் பிச்சை எடுக்கிற வேலை கிடையாது. அன்பை நான் உன்கிட்ட கொடுக்குறேன், நீ அன்பை கொடுன்னு சொன்னால் ரெண்டு பேர் பிச்சை தட்டை ஏற்றிக்கிட்டு கேட்குற மாதிரி இருக்கும். அன்பாக இருந்தாலே போதும், அன்பை செலுத்தாதீங்க. முழுக்க முழுக்க நீங்கள் உள்ளங்கால்லேருந்து உச்சந்தலை வரைக்கும் நீங்கள் அன்பாக இருந்தாலே போதும். மட்டும் எப்படி ஒரு சர்க்கரை டப்பாவில் மேலே உள்ள சர்க்கரை இனிப்பாக இருக்குமா, கீழே உள்ள சர்க்கரை இனிப்பாக இருக்குமான்னு கேட்போமா? மேலேருந்து கீழே வரைக்கும் இனிப்பாக இருக்குமான்னு நீங்கள் முழுசாக அன்பாக இருக்கணுமே தவிர அன்பை கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. பார்த்து முழுக்க நீக்கமர நிறைஞ்சு உடம்பு பூரா அன்பாக இருக்கும். உங்களை பார்த்தாலே அன்பாக இருக்கணும். பார்த்து உங்கள்கிட்ட இருந்தாலே போதும், அந்தளவுக்கு இருந்தால் அதுக்கு மொழியில் நீங்கள் தேவையில்லை. மொழி சொல்லி தான் நம்ம உன் மேலே அன்பு செலுத்துகிறேன், உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லணும்னு அவசியம். உங்கள் இருப்பே போதுமானது அந்த அன்பை வெளிப்படுத்தலாம்.
மீண்டும் சந்திப்போம் அடுத்த பதிவில். நன்றிகள் பல.